ரத்தம் சொட்டுதான் வந்துட்டா ரே என் பக்தன்டா இப்படிலாம் செய்யாதரா எனக்கு லாஸ் ஆகும்டா செய்யாதராங்கிறா நீ சொல்ல நான் செத்துருவேங்கிறான் கழுத்தருக்கு அப்புறம் காளி சொல்றா ஆதிப்பர சக்தியை கொல்ல முடியாதப்பா எப்படியாவது தா அப்படின்னா உடனே சரி அப்படின்ட்டு ஒரு உபாயத்தை தர்றா வானத்துல இருந்து இறங்குவாள் இறங்கும் போது அவளுக்கு எதிராக எந்த ஆயுதத்தையும் தூக்காத அவ இறங்கி வந்து நின்ன உடனே அவளுக்கு முன்னாலே கெட்ட வார்த்தை பேசு அவ அழகு இல்ல அவ வந்து நிர்வாகத்தில் குறைந்தவள் அவள் ஒழுக்கத்தில் குறைந்தவள் அவள் வாழறதுக்கே தகுதி இல்லைங்கிற மாதிரி நிந்தனை பேஸ் நிந்தனை பேசுனா அவ சக்தி இழப்பாள் அவ சக்தி இழக்கும் போது நீ என்ன வேணாலும் பண்ணலாம் அவ்வளவுதான் உபாயம்னு போயிட்டா அடுத்த நாள் காலையில வருதுங்க அந்த சூரிய உதயம் மேல இருந்து அப்படி இறங்குறா சக்தி பேரழகியா இருக்கா தலைமுடி எப்படி பறந்துட்டு இருக்கு ஒரு கிரீடம் அப்படி ஒரு நெத்தியில அப்படி இட்டுட்டு கையில எல்லாம் ஆயுதங்களோட பேரழகியா அப்படி இறங்குறா இறங்கி வந்து நின்ன உடனே இவன் கையில எந்த ஆயுதமும் இல்ல நீலாம் ஒரு பொம்பளை ஆரம்பிக்கிறான் நிலை குலைகிறான் ஏன் தெரியுமா நாம் தகப்பன் வீட்டில் வளர்கின்றவர்கள் இல்லையா குழந்தைகளை நமக்கு கெட்ட வார்த்தை பழக்கம் இல்லையே நம் தாய் வீட்டில் என்ன கெட்ட வார்த்தை நமக்கு இருக்கு இந்த சமூகம் எப்படிப்பட்டது சமூகம் அப்படி தாய் வீட்டு குழந்தை போலவா நம்மை பார்க்கிறது யார் வீட்டு பிள்ளை தானே என்ன வேணுமான சொல்லலாம் என்று தானே கொடுமை செய்கிறது என்னென்ன வார்த்தைகள் பேசுது நம்ம திருப்பிக்கணும் உன் தங்கச்சியா இருந்தாலும் நீ உங்க அம்மாவா இருந்தா இப்படி பேசுவியா என்னன்னு பேசுற நான் வேற யார் வீட்டு பொண்ணாம்தானே துடிக்கிறோமோ இல்லையா ஆதிபராஜ சக்திக்கு முன்னால் துர்கா மாசுர் அவ்வளவு வார்த்தைகளை பேசும்பொழுது அவ அப்படியே அவளுக்கு அவளுக்கு அதெல்லாம் பழக்கமே இல்லைங்க அவ வந்து மந்திரங்களை கேட்டு பயிற்சி பெற்ற சாமி அவளுடைய ஆளுமையை குறைத்து பேச பேச இத்தனூண்டு ஆயிட்டாங்க இத்தனூண்டு பொண்ணாயிட்டா ஒன்றுமே இல்லை ஆயுதங்கள் எதுவும் இல்லை குழந்தை மாதிரி ஆகிட்டு இப்படியே நிற்கிறாளா அவள் வாள் எடுத்துக்கிட்டு வெட்டுறதுக்கு வரும்போது எங்கிருந்தோ வந்தாருங்க மிஸ்டர் சிவபெருமான் ஹே சக்தி நீதானடி சிவனுக்கே சக்தி தருகின்றவள் நீதானடி இந்த உலக மாதா நீதானடி இந்த உலகத்தை நிர்வகிக்க இந்த நிர்வாகி பேரழகின் துர்கா மாசுர அன்றில் அவள் துர்கை என்று அழைக்கப்படுகிறாள் நான் இதையும் உங்ககிட்ட சொல்றேன் தெரியுமா உலகத்துல நிறைய பேர் துர்கா மாசுரர்களாக சுற்றி கொண்டிருக்கிறார்கள் நாம் எல்லோரும் ஆதிபராசக்திகளாக இருக்கிறோம் நம்மை காப்பாற்றுவதற்கு சிவபெருமான் வரும் வரைக்கும் காத்திருவாமல் நீ சொல்லுவது எனக்கு புரியதடா உன்னுடைய வார்த்தைகள் என்னை பாதிப்படைய செய்யாது என்று நாம் எழுந்து நின்றால் இந்த உலகம் நம்மை பார்த்து அச்சப்படும் நம் அருளுக்காக காத்திருக்கும் அடங்க மறு